எல்லோரையும் வழிநடத்தி செல்லக்கூடிய திறமை வாய்ந்தவர்களாக இருப்பவர்கள் யாருன்னு பார்த்திங்கன்னா மேஷராசிங்க எல்லாரையும் அரவணைச்சு செல்வாங்க எல்லாருக்கும் எல்லாம் சரியாக அமைவதை வந்து இவங்க வந்து உற்று நோக்குவாங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் ஏன் கிடைக்கல எதுக்கு கிடைக்கல எதனால இங்கே மிஸ்டேக் நடந்துருக்குங்கிறதுல யோசிப்பாங்க மற்றவர்களுக்காக நிறைய யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசையாக தான் இருக்கும் அதே போல் புதிய யோசனைகள் வர்றது புது திட்டங்கள் போடுறது புது முயற்சி பண்ணுறதுன்னுட்டு இவங்கக்கிட்ட அந்த மாதிரியான ஒரு தெளிவான சிந்தனைகள் எதுவுமே புதுமையாக இருக்கணும் பழமை இருந்தாலும் புதுமை நாம் செய்து மற்றவர்களுக்கு நாம் வழிகாட்டியாக இருக்கணுங்கிறதுல நிறைய யோசித்து செயல்படக்கூடியவர்கள் தாங்க ஒரு செயல் செய்கிறோம் தப்பாயிடுமோ சரியாயிடுமோன்ற குழப்பெல்லாம் இருக்காது செய்வோம் சரியாக தான் வரும் அப்படிங்கிறதுல திறமையாகவும் பயமே இல்லாமல் எதையும் நேரில் சந்திக்கக்கூடிய திறமையானவர்களாக இருப்பவர்கள் தாங்க எதுக்காகவும் கலங்க மாட்டாங்க எப்படி இருந்தாலும் தாங்க ஆகணும் அப்படிங்கிறதுல உறுதியானவர்களாக இன்று வரை செயல்பட்டு கொண்டு இருப்பவர்கள் மேஷராசி அதே போல் தவறு ஒருத்தவங்க வந்து துரோகம் பண்ணிட்டாங்க ஒரு தவறு பண்ணிட்டாங்கன்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்கள கடைசி வரைக்கும் ஏற்றுக்கவும் மாட்டாங்க அவங்க எந்த விதத்தில் இவங்க வந்து இவங்ககிட்ட அனுசரணையாக பேசினாலும் சரி மன்னிப்பு கேட்டாலும் அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க நீ செஞ்ச தப்புக்கு என்னை விட்டு விலகிடுங்கிற மாதிரி கோபம் இவங்களுக்கு அந்த மாதிரியான கோபங்கள் எப்பொழுதும் இருக்கும் பிடிவாதமாக இருப்பாங்க வேணான்னா வேணாம் கடைசி வரைக்கும் உனக்கு எனக்கு சரிப்பட்டு வராதுங்கிறதுல தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடியவர்களும் இவங்க தான் அதனால தான் முடிந்த வரைக்கும் இவங்களை அனுசரித்து போகிறதுக்கு தெரிஞ்சவங்க அனுசரித்து போயிடுவாங்க ஏன்னா பழக்கம் போயிடுச்சுன்னா கடைசி வரைக்கும் நமக்கு வந்து இவங்க பழக மாட்டாங்கன்ற ஒரு பயத்திலேயே இவ் மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்கக்கிட்ட அனுசரித்து போவாங்க ஒரு நடிப்பில்னா இருப்பாங்க அதே போல் பல விதத்தில் லாபத்தையும் மற்றவங்க ஈட்டி இருப்பாங்க இவங்களோட பலம் என்ன பலகீனம் என்னன்னு கூட இருக்கவங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிடும் அந்தளவுக்கு ஒரு எளிமையான ஒரு அமைப்பில் தான் இருப்பாங்க மறைமுகத்தன்மை எதுவுமே இருக்காது மறைச்சு வாழணுன்ற சிந்தனையும் இருக்காது இப்படிப்பட்ட மேஷராசிக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக தாங்க இருக்குது கவலை எல்லாம் படத்தேவல்லங்க ஏற்கனவே பட்ட பாடுகள் கூட இப்போ கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மேஷராசிக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷம் இவங்க வந்து இவங்க ராசியே வந்து ஒரு நல்ல அற்புதமான ராசி தான் மேஷத்திலேயே புதன் பகவான் இருக்கார் அதே போல் ரிஷபத்தில் சூரியன் மிதுனத்தில் குரு கடகத்தில் செவ்வாய் சிம்மத்தில் கேது கும்பத்தில் ராகு மீனத்தில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்துருக்காங்க இந்த அமைப்பில் தான் இவங்களுக்கு வந்து இப்போ கிரக பலன்கள் இருக்குது இதில் இருந்து என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகுது இதற்கு பிறகு இவங்க வாழ்க்கை மாற்றம் எப்படி அமைய போகுதுன்னு சொல்லிவிட்டு ஒரு எளிமையான முறையில் பார்க்கலாம் இதை வைத்து பல இடங்களில் உங்கள் யோசனையை செய்து சரியான வழிவகை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா கூடிய விரைவில் பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பீங்க உங்கள் ராசியிலேயே புதன் பகவான் இருப்பது சிறப்பு எல்லா விதத்திலும் புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனால் என்னதான் இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அப்போ தான் எப்பொழுதும் தலை ஓங்கி நிற்கும் புதன் பகவான் அதுக்கு கீழே வர மாதிரி தான் இருக்கும் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு செவ்வாய் பகவான் மேலே இருக்கிற மாதிரி இருக்கும் அவர் வந்து புதன் பகவானை பெரிய அளவுக்கு கொண்டுட்டு வர விட மாட்டார் அமுத்தி விடுவார் அதனால் ஓரளவுக்கு உங்களுக்கு புத்திசாலித்தனம்லாம் இருந்தாலும் சில இடங்களில் உங்களுக்கு குழப்பமான சூழ்நிலையை உங்கள் ராசிநாதனால தான் வரும் ஏன்னா புதன் வந்து வளர்ச்சி அடையாமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு புரிதல் அதிகமாக இருக்காது ஆனால் மற்றவர்கள் முன்னாடி நீங்கள் புத்திசாலித்தனமாக நடத்துக்குவீங்க உங்களோட புத்திசாலித்தனம் பெரும்பாலான இடங்களில் தெரியும் மற்றவங்களுக்கு இவங்க ரொம்ப ப்ரில்லியே ரொம்ப டேலண்ட் பர்சன் அப்படிலாம் சொல்லுவாங்க அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சரியான ஒரு யோசித்து செய்யக்கூடியவர்களாக தான் இருப்பீங்க ஆனால் உங்களுக்குள்ள எப்படி இருக்குன்னு யோசிச்சிங்கன்னா நாம் செய்யறது எதுவும் சரியில்லை சரியான அமைப்பில் இல்லை குழப்பமான ஒரு அமைப்பை நீங்களே ஏற்படுத்திக்கிற மாதிரியானது காரணம் செவ்வாய் உங்கள் ராசினாங்க ஆனால் நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லைங்க நீங்கள் செய்யும் வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க அது சரியான மாற்றத்திற்கு அதுவே தன்னால் வந்துடும் என்ன உங்கள் மனசு மட்டும் கொஞ்சம் டென்ஷனாக இருக்காமல் இருக்கும் நம்ம பண்ணுறது தப்பாகிடுமோங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது அதே போல் பேசும்பொழுது நேர்மையான எண்ணங்களும் நேர்மையான சிந்தனைகளும் உங்களுக்கு வந்துடும் அந்த செயல்கள் எல்லாமே நேர்மையை நம்பி இருக்கும் பொழுது உங்களுக்கு வெற்றி எளிமையாக கிடைச்சிடுங்க சரியான முறையான அமைப்பை நீங்கள் வந்து இப்போ தேடிக்கிட்டே இருப்பீங்க மாற்றங்கள் உங்களுக்கு வழிவகை ஏற்பட்டுடும் தெளிவு கிடைச்சிரும் சொல் எல்லாம் தெளிவாக இருக்கும் பொழுது வெற்றிக்கான பாதையை வந்து எளிமை அடைஞ்சிடலாம் அதே போல் நீங்கள் பேசும் கருத்துக்களை மற்றவர்கள் கேட்பாங்க நீங்கள் எது சொன்னாலும் மற்றவங்க இப்போ கேட்பாங்க உங்களுக்கு இன்னும் நிறைய புத்திசாலித்தனம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் மற்றவங்களுக்கே இவ்வளோ சொல்லும் பொழுது உங்களுக்கு அது இன்னும் நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் புதன் பகவான் இருக்காருங்க இது ஒரு நல்ல அமைப்பு உங்கள் ராசியில் எவ்வளோ நாள் இருக்காரோ அவ்வளோ நாள் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க அதே போல் பொன் பொருள் சேர்க்கை ஆபரணங்கள் சேர்க்கை இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் இப்போ நீங்கள் எதாவது ஒரு நல்ல காரியம் செய்ய போகிறீங்கன்னா அது புதன்கிழமையில் செய்ங்க உங்களுக்கு எளிமையாக எல்லாமே மாறுதல் கிடைச்சிடும் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும் எல்லா விசேஷங்களும் நல்ல முறையில் செய்து முடிப்பீங்க இந்த வேலையை நல்ல வேலை எந்த வேலை புதன் புதன்கிழமை செய்ய உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக உண்டாகும் அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் சூரியன் சூரியன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் அவரும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க குடும்பத்தில் மரியாதை ஏற்படும் உங்களுக்கான மரியாதையும் உங்களுக்கான அங்கீகாரமும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் சூரிய பகவான் இருக்கார் ரிஷபத்திலிருந்து பார்க்கறது இன்னும் உங்களுக்கு நல்ல மாற்றங்க தந்தை வழி மரியாதைகள் அதாவது உறவுக்காரங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க எதை செய்தாலும் சரியான வழிவகை ஏற்படும் எல்லா விதத்திலும் உங்கள் இருக்க திறமைகள்லாம் வெளிப்படும் இப்போ சூரியன் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் பொன் பொருள் சேர்க்கை ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை சுயநலம் இல்லாமல் எப்படியெல்லாம் நீங்கள் வாழ்கிறீங்களோ அதற்கு தகுந்தால் போல சூரிய பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுப்பாருங்க ஏன்னா நீங்கள் சுயநலம் அற்று தானே மற்றவங்களுக்காக நிறையா பாடுபடக்கூடிய ஆட்கள் அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி சூரிய பகவான் உங்களுக்கு எண்ணத்திற்கான அனைத்து நன்மைகளையும் செய்கிறாரு அதே போல் சுய சிந்தனைகள் அதிகமாக ஏற்படும் சுயமாக எப்படி வாழணும் நம்ம எப்படி முன்னேறணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான் எல்லாத்தையும் உணர்வுபூர்வமாக யோசிப்பீங்க சிந்திச்சு செயல்படுவீங்க அதை செயல்படுத்தும் விதமும் நேர்த்தியாக இருக்கும் இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான அம்சத்தை உங்களுக்கு சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு அடுத்தது பார்த்திங்கன்னா மிதுனத்தில் குரு பகவான் இருந்து மூன்றாம் பார்வையாக பார்க்குறாருங்க இது ஒரு நல்ல மாற்றம் தாங்க மூன்றாம் இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது ஒரு நல்ல மாற்றம் சகோதர வழி உறவுகள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அது பெண்களாக இருந்தால் இன்னும் உங்களுக்கு சிறப்புங்க மேஷ ராசி பெண்களாக இருக்கும் பொழுது சகோதர வழியில் ஏதோ ஒரு ஒரு நன்மை ஏற்படும் நல்ல மாற்றம் கிடைக்கும் நீங்கள் இப்போ எதெல்லாம் இருந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு செயல்படும் காலகட்டத்தை குரு பகவான் கொடுக்குறாரு அதே போல் தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க தொழில் வளர்ச்சி இருக்குது பண வரவு இருக்குது செல்வ செழிப்பு ஏற்படும் பொருளாதார மாற்றம் இருக்குது புதிய முயற்சி எதாவது பண்ணலான்னா பண்ணலாம் இருந்தாலும் இப்போ வந்து கொஞ்சம் நீங்கள் யோசித்து தான் பண்ணணும் ஏன்னா உங்களுக்கு ஏழறையில் சனி பகவான் ஏழ்ற சனியாக விரயச்சனியில் இருக்கும் பொழுது புது முயற்சிகள் செய்யும் பொழுது அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சால் மட்டும் செய்யுங்க இல்லைன்னா அறகுறையாக இருக்குது இல்லை புதுசாக தான் நான் செய்ய போகிறேன்னும் பொழுது அதில் வந்து ஈடுபாடு இல்லாமல் இருந்துட்டிங்கன்னா தப்பிச்சிக்கலாம் மிச்சபடி உங்களுக்கு எல்லாமே ஏற்கனவே செய்த தொழிலில் அதே தொழிலில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ணலாம் அதெல்லாம் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது புதுசாக இப்போ புத்தம் புதுசாக ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னா அதை பற்றி விளக்கங்கள் பொருளாதார ரீதியாகவும் இருக்கணும் அது எப்படி என்னன்னு எல்லாத்தையும் ஆராய் அலசி ஆராய்ஞ்சி அதற்கு பிறகு நீங்கள் அந்த தொழிலை தொடங்கினா உங்களுக்கு க கரெக்டாக வந்துடும் இல்லைன்னா பொருள் விரயம் ஆவதற்கான வா இருக்குது இப்போ ஏன்னா சனி பகவான் இருக்கும் பொழுது ஏதோ விதத்தில் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்திடுவார் கொஞ்சம் நிதானம் ரொம்ப முக்கியம் அதே போல் குரு பகவானால் இப்போ வந்து திருமண யோகம் உண்டாகுங்க ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து திருமணத்திற்கு சரியான ஒரு குறு பலன் இருந்தால் முடிவு எடுக்கலாம் இல்லைனா கொஞ்சம் காலதாமதம் ஆகாததுக்கான வாய்ப்பும் இருக்குது குழந்தை பாக்கியம் ஏற்படும் கணவன் பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசிக்கிறது நல்லது ஏன்னால் ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகளை பொழுது மன சங்கடங்கள் ஏற்பட்டுடும் ரெண்டு பேரும் ஒன்றா பேசுங்க சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் இந்த காலகட்டத்தை அப்படி கடத்திட்டீங்கன்னா சரியாக போயிடும் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க அதே போல் நிறைய நண்பர்கள் உறவினர்கள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அது வந்து நிரந்தரமாக இருக்குமான்னு பார்த்திங்கன்னா இது நிரந்தரமான ஒரு உறவுகளாக இருக்காது கொஞ்சம் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும் ரொம்ப ஈடுபாடாக இருக்கா மாதிரி இருக்கும் திடீர்னு பார்த்தா அவங்கள விட்டு விலகுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது வழியை கொடுத்துருவாங்க ஏற்கனவே இந்த வலிகளை பல முறை நீங்கள் அனுபவிச்சுருந்தாலும் இப்போ மொத்தமாக சேர்ந்து வரும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதனால் வரும்பொழுது அவங்கள எந்த இடத்துல வைக்கணுமோ அதே இடத்துல வச்சு கடைசி வரைக்கும் அழிச்சிட்டு போகிறதுக்கு முடிவு பண்ணுங்கள் வந்து ஏறி விழுந்து நிறைய பேசுவாங்க நிறைய செய்வாங்க திடீர்னு உங்களை விட்டு விலகும் பொழுது வழிகளாக இருக்கும் மன சங்கடமாக இருக்கும் அதனால் முடிந்த வரைக்கும் உறவுகளாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் நிதானத்தோடு செயல்பட்டால் நல்லது கடகத்தில் செவ்வாய்ங்க நீச்சத்தில் இருக்கார் செவ்வாய் உங்களுக்கு இதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடும்ப சூழ்நிலையில் ஒரு மாதிரியான அமைப்பு இருக்கும் கோபம் வர மாதிரி இருக்கும் யாரும் புரிஞ்சிக்கலைய கோவம் டென்ஷனு நம்மளை மதிக்கலையிற எண்ணம்லாம் தலையின் தூக்கி நிற்கிறதுக்கான காலகட்டத்தை செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு அவங்க எப்பயும் போல தான் இருப்பாங்க ஆனால் உங்களுக்கு அதை மாதிரியான எண்ணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் என் வழியில் போகிறேன் ஆனால் என் வழியை யாருமே விடமாட்டுறாங்கன்னு உங்களுக்கு கோவம் அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன வாக்குவாதம் பிரச்சனைகள் சண்டைகள் இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க நிதானம் ரொம்ப முக்கியம் பேசும்பொழுது கொஞ்சம் கவனமாக பேசுங்க யாரும் குடும்பத்தில் வந்து யாரும் யாருக்கும் வந்து கெடுதல் பண்ண மாட்டாங்க பண்ணிக்கவும் முடியாது ஆனால் அந்த மாதிரியான எண்ணங்களை நமக்கு கிரகங்கள் ஏற்படுத்தி விட்டுடுறது அதுதான் சங்கடம் ஏன்னால் ஒருத்தவங்க அடித்து இன்னொருத்தவங்க வாழ முடியவே முடியாது குடும்பத்தில் மட்டும் அது வெளி உறவுகள் வேணால் அப்படிலாம் நடந்துக்கலாம் அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கோவப்பட மாட்டீங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்கல அங்கீகாரம் கொடுக்கலன்ற எண்ணங்கள் மேல் ஓங்காது எல்லாருக்கும் சுயகௌரம் எல்லாருக்கும் சரியான மரியாதை எல்லா குடும்பத்துலேயும் கிடைக்கும் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டு தான் ஆகணும் வேறு வழி கிடையாதுங்க அதே போல் குடும்பத்தில் கருத்து வேறுபாடு அதற்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது பிரிவுன்றதை நீங்களாக ஏற்படுத்திக்காதீங்க அது இன்னும் உங்களுக்கு மனசை ரொம்ப பலகீனமாகக்கணும் ஏன்னா குடும்ப உறவுகளுக்கு மரியாதை கொடுக்குறவங்களையும் நீங்கள் தான் எல்லோரையும் அரவணைச்சி போகிறவங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் இதை மாதிரியான எண்ணங்களை ஏற்படுத்துவதற்கான காலகத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க குடும்பம் உங்களுக்கு உறுதியான நம்பிக்கையை கொடுத்துரும் மீன ராசியிலேருந்து சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கறாருங்க தொழில் வளர்ச்சி இருக்கு பொருளாதார மாற்றம் இருக்கு செல்வ செழிப்பு இருக்குது அங்கீகாரம் இருக்கு முதலீடுகள் செய்த இடத்திலிருந்து லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு எல்லாம் இருக்குது அதே அளவுக்கு ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு சில சமயங்களில் உடம்பு ரீதியான பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி விடுறதுக்கும் சனி பகவான் இருக்கார் கால காலத்துக்கு சாப்பிடுங்க ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் உடனடியாக மருத்துவரை பாருங்கள் அலட்சியப்படுத்தாதீங்க ஏன்னா ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது இது இந்த காலத்தை நீங்கள் கடந்துடலாம் ஆனால் அலட்சியமும் உங்களுக்கு தேவையில்லாத கொஞ்சம் குழப்பமும் இருக்கும் பொழுது தான் பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கான காரணம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பல விஷயங்களில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற சனி பகவான் நல்ல இடத்துல உங்களுக்கு மாறுதல்லாம் இருக்குது ஆனால் வர அளவுக்கு உங்களுக்கு செலவு எப்படி பார்த்தீங்கன்னா நீங்களாக பண்ணால் பண்ணாதான் உண்டு நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் கையாளுறீங்களோ அதே அளவுக்கு செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது புது முயற்சி எதுவும் பண்ணாதீங்க அதே போல் ஆடம்பர செலவுக்கு இப்போ நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது மற்றவங்களாம் செய்கிறாங்களே நான் ஏன் செய்ய முடியலன்னு வருத்தப்படாதீங்க இந்த காலகட்டம் செய்யலைன்னா என்ன அப்புறம் செஞ்சுக்கலாம் எது ஒன்றும் கிடைக்காதுன்னா கிடையாதுங்க கிடைக்கும் ஆனால் நாம் இந்த காலகட்டத்தை நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கணும் நிதானமாக செல்லணுங்க இந்த ஏன்றச்சனை இருந்து முடியும் வரைக்குமே நீங்கள் நிதானத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் கட்டாயமாக இருக்குது அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க எதையாவது நீங்கள் வந்து கொடுக்குறேன் கேட்குறாங்க கொடுத்துட்டு நான் உடனே எனக்கு கிடைக்கும்னு நம்பி நீங்கள் இறங்குனீங்கன்னா அங்கே ஏமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது யாருக்காவது ஜாமீன் போட்டு தரேன் இல்லை யாருக்காவது பணம் வாங்கி தரேன் என் பேரை சொல்லி வாங்கிக்கோ திருப்பி கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க உங்கள் பேரை கெடுத்து விட்டுருவாங்க அதனால் அதெல்லாம் கொஞ்ச நாள் ஈடுபடாமல் இருங்க இப்போ கடைய காலகட்டத்துக்கு நீங்கள் வந்து பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் யாரையும் எளிமையாக நம்பவே நம்பாதீங்க அது உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்திடும் நம்பி செய்து ஏமாந்துட்டு வருத்தப்படுறதுக்கு கொஞ்சம் நீங்கள் நிதானத்தோடு நம்பாமையே இருங்க ஏமாற்றத்தை கொஞ்ச காலம் தவிர்த்துருங்க ஏன்னா அதுக்கு பிறகு நீங்கள் வாங்கி கொடுத்தா திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போ நீங்கள் எது செய்தாலும் உங்களுக்கே அது வந்து கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது சில இடங்களில் வருத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு சுற்றத்தாரால் ஏற்பட்டுடும் சொந்தக்காரங்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க வேறு வழி கிடையாது உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயங்களும் அவப்பெயரையும் ஏற்படுத்தி விட்டுடுவாங்க எப்படியோ ஒரு விதத்தில் உங்களை பலகீனமாக்கணும் தான் இப்போ வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காமல் இருக்கணும் அதே போல் விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க ஹனுமன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க முருகன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க இது மூணும் நீங்க செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வீரியம் அதிகமாக இருக்காது மற்றவங்களால உங்களுக்கு பிரச்சனைகளும் ஏற்படாது ஏன்னா சில சங்கடங்களை நம்மளால் முடியாது தவிர்க்க அது வந்து இறைவனால் மட்டும்தான் முடியும் அதனால் ஒரு சில இடங்களில் நம்ம இறைவனை நம்பி இறங்கிட்டா போதுங்க வாழ்க்கையில பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு வந்து சேராது அதனால் முடிந்த வரைக்கும் விநாயகர் வழிபாடு முருகன் வழிபாடு ஹனுமன் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்கள் அது நாள் கிழமை எதுவும் பார்க்க வேணாம் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் போயிட்டு வாங்க கோவில்களுக்கு நெய்வேமற்றி வச்சுட்டு வாங்க கூடிய விரைவில் பல மாற்றங்களையும் நீங்கள் சந்திப்பீங்க ராகுவும் கேதுவும் உங்களுக்கு ஏற்கனவே என்ன பலன்களை இது வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்களோ அதே தாங்க கொடுக்க போகிறாங்க பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடையாது என்ன ஒன்று கேது பகவான் உங்களுக்கு ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் பெரும்பாலான அமைதியா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலும் மறுபடியும் தூண்டி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு வந்து வீணா வந்து கோபம் வரத்துக்கு இல்லை சண்டை போடுறதுக்கு எதிரிகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை கேது பகவான் கொடுக்குறார் ஆனால் அரசாங்க வழியிலேருந்து ஏதாவது எதிர்பார்ப்புக்கள்லாம் இருக்குதுன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அரசாங்கத்திலேருந்து உதவி எதாவது எதிர்பார்த்துருக்கீங்க பேங்க்லேருந்து லோன் எதிர்பார்க்குறீங்கன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கேது பகவான் கொடுக்குறார் நான் ராகு பகவான் உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கார் இவ்வளோ நாளும் எப்படி இருந்துச்சு அப்படி தான் இருக்கும் இப்போ அவர் வந்து ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கல எப்போயும் ஒரு டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும் பலகீனமாக இருக்கா மாதிரி இருக்கணும் ஏதோ ஒன்று விதத்தில் தாழ்வு மனப்பான்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறாரு இந்த காலகட்டத்தை வேறு ஒன்றும் இல்லைங்க நீங்கள் உங்களை புரிஞ்சிக்கினா மட்டும் போதும் இதுக்காக நம்ம இதை பண்ணணுமா அதை பண்ணணும் அதெல்லாம் எதுவும் இல்லை நீங்கள் யார் எந்த இடத்துல இருக்கீங்க எவ்வளோ பொருளாதாரம் இருக்குது எவ்வளோ கடன் இருக்குது நம்ம என்ன கடமையை செய்யணுங்கிறதுல தெல்ல தெளிவாக முடிவு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம் நீங்கள் எதையுமே புரிஞ்சிக்காமல் என் இஷ்டத்துக்கு நடந்துக்குவேன் நீங்கள் நடந்துக்கும் பொழுது பல பிரச்சனைகளை சந்திக்க வரும் முதல்ல உங்களை உணருங்க உங்கள் குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க அதற்கு தகுந்தாற் போல் அனைத்து வேலையை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா பல பிரச்சனைகளை நீங்கள் இந்த இடத்திலேயே தடுத்துடலாம் அதுக்கு மேலே வரக்கூடிய பிரச்சனைகள் இல்லை கிரகத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இறைவன் மீது பாரத்தை போடுங்க அது எல்லாமே சரியாயிடும் இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து எல்லா விதத்திலும் நன்மைகளை தாங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க